Thirukkural Athigaram 81. பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையைக் கேழ்ந்திடா நட்பு. நட்பிற் குறுப்பு கெழுதகைமை மட்டதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். பழகிய நட்பெவன் செய்யின் கெழுதகைமை செய்தாங்கு அமையாக் கடை. விழைதகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையாட் கேளாது நட்டார் செயின். பேதைமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செயின். எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை எவர். கேளிழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாளிழுக்கம் நட்டார் செயின். கெட்டா வழிவந்த கேண்மையார் கேண்மை விட்டார் விழையும் உலகு. விழையார் விழைய படுப்ப பழையார்கண் பண்பின் தலை பிரியா தார்.